வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். இன்னைக்கு ராஜ்யசபா தேர்தலுக்கு திமுக வேட்பாளர்களை அறிவிச்சிட்டாங்க. அதிமுக நாளைக்கு ஏதோ ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்துகிறதா சொல்கிறாங்க. அவங்களுக்கு 2 சீட்டு வரைக்கும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சிட்டையும் பாரதிய ஜனதாட்டையும் 9 சீட்டு இருக்குது. இவங்ககிட்ட ஏறக்குறைய ஒரு 63 சீட் வரைக்கும் இருக்குது. ஆக மொத்தம் அவங்களும் 2 எம்பி வரைக்கும் கிடைக்கும். இதில் இன்றைக்கி 3 எம்பிக்கு அறிவிச்சிட்டாங்க திமுக. சல்மான்கிற ஒரு பொம்பளையாலையும், அதாவது கமலுக்கு ஒன்றும் வில்சனுக்கு ஒன்றும் அறிவிச்சு. ஏற்கனவே வில்சன் வந்து கலைஞர் சமாதி அங்கே கடற்கரையிலே வைக்கணும், கலைஞர் உடலை கடற்கரையிலே வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபைட் பண்ணதால் அந்த விசுவாசத்துக்காக, அந்த ஒரு பாராட்டுக்காக திமுக தலைமை வந்து அவருக்கு போன தடவை வில்சனுக்கு இந்த மாதிரி ராஜ்யசபா எம்பி கொடுத்துச்சு. அதே போல் திருப்பி அவங்க இங்கே கொடுத்துருக்காங்க, அவருக்கே கொடுத்துருக்காங்க. என்ன காரணம்னா அவருடைய வாதம் பெருசு, அவருடைய திறமை பெருசுன்னு அவங்க நினைக்கிறாங்க. நம்ம நினைக்கிறாலும் அவங்க கட்சிக்கு அவர் தேவையாக இருக்கு, அவங்க கொடுத்தாங்க. அதே போல் கமல்ஹாசனுக்கு போன பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரம் மட்டும் பண்ணுங்க, சீட்டு வேணாம், உங்களுக்கு ராஜ்யசபா எம்பி நான் தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதன் அடிப்படையிலேயே இப்போ அவருக்கு ஒரு எம்பி சீட்டு கொடுக்குறாங்க. அவர் ஆகுறாரா இல்லை அவர் கட்சிக்காரங்க வேற யாரையாவது நியமிக்கிறாராங்கிறது நமக்கு தெரியல. ஆக மொத்தம் திமுக தரப்புலேருந்து 3 சீட்டு ஃபுல்லாகி போச்சு. இனி அதிமுக என்ன சொல்கிறாங்கன்னு தெரியல. விஜயகாந்த் கட்சியிலேருந்து கேட்டுக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு கொடுங்க, எங்களுக்கு கொடுங்க, விஜய் பிரபாகரனுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதே மாதிரி போன பாராளுமன்ற தேர்தலில் கூட நாங்கள் உங்களுக்கு கூட்டணி வச்சதுக்கு காரணம் இந்த ராஜ்யசபா சீட்டுக்காகத்தேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதில் அன்புமணி ரொம்ப பிடிவாதமாக எனக்கு அங்கே ஒரு சீட்டு வேணும், அப்போ கூட்டணி வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி தூதுவெல்லாம் விட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிற வேற சொல்கிறாங்க. ஏன்னா திமுக கூட்டணிக்கு அவர் அன்புமணியால் போக முடியாதுன்னா இங்கே ஃபுல்லாகி போச்சு, ராஜ்யசபா சீட்டு கிடைக்காது. ராஜ்யசபா சீட்டு கிடைக்கணும்னா அன்புமணி ஒன்லி அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்தால் அவருக்கு ஏதாவது ஒரு எம்பி, ராஜ்யசபா எம்பி கிடைக்கலாம். அதுக்கு வாய்ப்பு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. பேச்சுவார்த்தை ரகசியமாக இன்னும் நடத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்கிறாங்க. பொழுதனைக்கும் இருக்கிற தலைவர்களே ஒரு பதவியை வச்சுக்கிட்டு பிடிமானமாக இருந்துக்கிட்டு மக்கள்கிட்ட போட்டிட்டு ஜெயிக்க முடியாமல் நான் ராஜ்யசபா ராஜ்யசபா அப்படின்னு சொல்லி வாங்கி சும்மா ஓடிக்கிட்டு இது எதுக்கு எங்கே போய் சேர போகணும்னு நமக்கு தெரியல. என்னை கேட்டால் கட்சி தலைவர்கள் வந்து என்றைக்குமே பதவி இல்லாமல் இருக்கிறதே நல்லாயிருக்கும். அப்போ உங்கள் செயல்பாடு நல்லாயிருக்கும். கட்சிக்காரங்களை வாட்ச் பண்ணி கட்சிக்காரங்களுக்கு உரிய ஆலோசனையை கொடுக்கணுமே ஒழிய தலைமையே போட்டுக்கிட்டு அன்புமணியே காலம் முழுக்க எம்பி ஆகிக்கிட்டு அது போய் காலங்காலமாக அங்கே போய் டெல்லியில் போய் அதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறது அது தேவையில்லாத ஒன்றுன்னு என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஆனால் இவங்க விட்டு கொடுத்து போக மாட்டாங்க. காரணம் என்ன, பதவி இல்லாமல் அவங்களால நீங்கள் தூங்கவே முடியாது, யாருக்குமே தூங்க முடியாது. ஒரு சில பேரால பதவி இல்லாமல் தூங்கவே முடியாது, அந்த மாதிரி பழகி போயிட்டாங்க. இப்போ திமுகவோட ஒரு அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண தொண்டனை கொடுத்துருக்கலாம், அது நம்ம எதிர்பார்த்தோம். ஆனால் இங்கே சாதாரண ஆளுகளுக்கு இங்கே இடங்கிறதே கிடையாது, எப்பவுமே கிடையாம போச்சு யாருக்குமே. திமுகவுலையும் கிடையாது, அதிமுகவும் கிடையாது. அதோட எம்ஜிஆர் காலத்தோட சரியாக போச்சு. 100 கோடி, 200 கோடி, 300 கோடி, 1000 கோடி வச்சிருக்கவங்களுக்கு தான் ஒரு ராஜ்யசபா எம்பி கூட கிடைக்குது. சாதாரண துண்டை கட்டி கரை வெட்டியை கட்டிக்கிட்டு சாதாரண தொண்டை கரவேட்டியை கட்டிக்கிட்டு போஸ்ட் ஒட்டிக்கிட்டு காலம் முழுவதும் தலைவனுக்காக இங்கேருந்து 30 கிலோமீட்டர் பஸ் ஏறி போகிறது, 40 கிலோமீட்டர் பஸ் ஏறி போகிறது, இப்படியே வாழ்க்கையை இழந்ததுதான் மிச்சமாக இருக்கக்கூடிய அவனுக்கு பெரிய பதவி எந்த பதவிக்கு போறாப்புலையும் இல்லை, வர்றாப்புல வாய்ப்பும் கிடையாது. இவன் கேட்க போகிறதும் இல்லை, அவன் கொடுக்க போகிறதும் இல்லை, அப்படியே போய் ஆக மொத்தம் பண வசதி தலைமைக்கு அவசியம் தேவைப்படுது, ஒரு அறிமுகம் தலைமைக்கு தேவைப்படுது. பார்த்தா அவங்க பாட்டுக்கு பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சாதாரண ஏழைகளுக்கு என்றைக்குமே பதவி கிடைக்க போகிறது இல்லை. அந்த பதவி கிடைக்கணும் அப்படிங்கிறது நம்முடைய நோக்கம். எல்லாத்துக்குமே பதவி கிடைக்கணும். 25% இடஒதுக்கீடு ஏழைகளுக்கு அரசியல் சட்டமே வகுக்கணும். இப்போ 4 சீட்டு இருக்குன்னு வைங்க, 3 சீட்டு திமுக 3 சீட்டு இருக்குன்னா ஒரு சீட்டாவது ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் கீழே சம்பாதிக்கிற ஏழைகளுக்கு அந்த கட்சிக்காரனே கொடுக்கணும். சட்டமாக ஏற்றிடணும் அதை. இவர் என்ன கொடுக்குறது? கொடுக்கவே மாட்டாங்க. சட்டம் போடலாம் கொடுக்கவே மாட்டாங்க. சட்டம் போட்டால் தானே இன்னைக்கு எஸ்சி 18% இடஒதுக்கீடு வாங்கி பயன்படுறாங்க. சட்டம் இல்லைன்னா யாராவது பள்ளிக்கூடத்தில் விடுவானா? வேலை வாய்ப்பில் விடுவானா? எஸ்சியா அரசாங்க வேலையில விட மாட்டேன். இப்போ 7.5 மருத்துவக் கல்லூரியில் இடம் கிடைக்கிற அரசு பள்ளியில் படிக்கிறவங்களுக்கு எடப்பாடி கொண்டு வந்தார்ல. அப்போ சட்டம் இருக்க 7.5 இன்னைக்கு கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியெல்லாம் டாக்டர் ஆகிட்டு வர்றாங்க. ஒவ்வொரு தெருவுக்கு 2 டாக்டர் ஆகிறது காரணம் இதுதான், சலுகைதான். சட்டத்தில் இருக்கக்கூடிய சில அவகாசத்தை அவங்களுக்கு வாய்ப்புகளை பின்தங்கி கொடுக்கறதே இது. அதே மாதிரி ஏழைகளாக இருக்கிறவங்களுக்கு 25% நாட்டில் 100 எம்எல்ஏவாக இருந்தால் 25 எம்எல்ஏ வறுமை கோட்டுக்கு கீழே ஆண்டுக்கு 1,50,000 5,000 10,000 சம்பாதிக்கிறவனுக்கு 25 எம்எல்ஏ ஒதுக்கணும், சட்டத்தையே போடணும். இதெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு போய்கிட்டு இருக்க முடியாது நாட்டில். சாதாரண பீன் வேலைக்கு இடஒதுக்கீடு, எல்லாத்துக்கும் இடஒதுக்கீடு, எம்பி எம்எல்ஏவுக்கு இடஒதுக்கீடு கொடுத்தா நாடு அழிஞ்சு போகுமா? நாடு என்ன வித்துட்டு போயிடுவான் அவன்? இதெல்லாம் தேவையில்லாது. இதெல்லாம் சாதாரண தொண்டனை பாருங்க. முதல்ல பால் போய் விட்டுறவன், பசை வாங்கி விட்டுறவன், டீக்கடையில் வாதம் பண்ணிக்கிட்டு இருக்கவன், கட்சிக்காக அங்கங்கே ஓடி ஆடிக்கிட்டு இருக்கிறவன், அங்கங்கே குரல் கொடுத்துக்கிட்டு வீங்கத்து வெட்டிக்கத்தா கத்திக்கிட்டு இருக்கவனை பார்த்து ஒரு எம்பி சீட்டு எம்எல்ஏ சீட்டு கொடுங்க. அப்போதான் உங்க கட்சிக்கு பெருமையா இருக்கும். இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். எடப்பாடி நாளைக்கு தேர்வு பண்றதை கூட அந்த அன்புமணி வரலாம் தூக்கி எரிஞ்சிருங்க. அதெல்லாம் வேணாம். அவர் வந்தா வர்றாரு, வரேன்னா போறாரு. கூட்டணியில் என்ன பண்ணிட்டு போறாரு? அவர் தனியாக ஆட்சியை பிடிச்சி போறாரோ? எடப்பாடி தான் இப்போ சொல்றேன் நான். நீட்டாக விஷயம் கிடையாது. சாதாரண உங்க கட்சிக்காரன் ரோட்டில் தர்ற ஏழையை பாருங்க. ரோட்டில் இருக்க ஒரு 50 வயசு 60 வயசுக்காரன், இது வரைக்கும் ரொம்ப காலம் உழைச்சவன், இருக்க பதவியே இது வரைக்கும் அனுபவிக்காதவன், ஒரு ஆளை தூக்கி போட்டு எம்பியா போட்டு டெல்லிக்கு போட்டோம். உங்க கட்சிக்கு பெருமை. இதைத்தான் நான் எதிர்பார்க்கிறேன். இது நடக்கும் நான் நம்புறேன்.